அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஏற்கனவே நம்ம சென்று வந்த சில அனுபவங்களை உங்களோடு பயிர் பகிர்ந்து கொள்ள இந்த வீடியோங்க. அதாவது மானாமரிக்கு கூப்பிட்டுருந்தாங்க, இலவச வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அவர் வந்து கட்சியில் உள்ளவர். கொஞ்சம் இந்த மாதிரி என்ன வீட்டுக்குள்ளே என்னங்க இருக்குது, நான் பிறந்த நேரம், அவன் வாங்கி வந்த வரேன், இப்படி தான் சொன்னாங்க. எல்லோரும் சொல்கிற மாதிரி இல்லைங்க. இதுக்குள்ளேயும் சில விஷயங்கள் நிறையா இருக்குது, அரிய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது, இது முக்கியமானது, இது முக்கியமானது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு போயிருந்தோம். போய் பார்த்தோம், பத்து வீடு அறுபது வீட்டில் குடியிருந்தார். ஆனால் இவர் நம்பிக்கை இல்லாமல் இருக்கார். நம்ம வாட்டுக்கு சொன்னோம்னாக்கா நம்பிக்கைலாம் விட்டாருன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா நம்மகிட்ட நம்ம கூப்பிட்றாங்க அப்படின்னாக்கா அங்கே என்ன இருக்குன்னா சுபகாரிய தடைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் ஒரு பிளாட்டு செலெக்ஷன் பண்ணுறதுக்காக வித்துருவமாக வச்சுருக்கோம் கேட்கறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நம்ம சொல்கிறத சரியாக கேட்கலைனாக்கா அவங்க தோல்வி அடைஞ்சிருவாங்க. கூடாது, வளர்ச்சியாகணும், நன்மை அடையணும், சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் நம்மளுடைய குறிக்கோள். அந்த வகையில் இங்கே நாங்கள் வந்துட்டு போய் பார்த்து வீட்டை பார்த்தேன். சரி, இவருக்கு நம்பிக்கை வர முடியாது ஏதாச்சும் சொன்னா தானே, என்ன சொல்கிறீங்க? சரி, சுற்றி பார்த்தேன். பத்து வீடு அந்த காம்பவுண்டை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தேன். அப்போ நான் கேட்டேன், ஐயா நான் இந்த ஏரியாவுக்கு புதுசு, பத்து வீடு இருக்குது, இங்கே ஓனர் வீடு இங்கே இல்லை, அதையும் சொல்லிட்டேங்க. ஆகையினால அந்த ஓனரை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன், அது சரியாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு நான் சொல்கிறத கேளுங்க, அப்படி இல்லைனாக்க நீங்கள் உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டேங்க. என்ன சொல்கிறீங்க சொல்லுங்க. நாங்கள் நான் சொன்னேன், இந்த வீட்டு ஓனர் யாருன்னு தெரியாது, அவருக்கு ஆண் வாரிசு கிடையாது, மூணு அல்லது நாலு பிள்ளை இருக்கும், ஆனால் பூராமே பெண் குழந்தைகளாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி பார்த்தீங்க, இதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் சொன்னோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்க சிரிச்சார். சிரிச்சு சொன்னார், அவருக்கு மூணே பெண் குழந்தைங்க. சரியா போச்சுங்களா? நமக்கு தெரியும், அவங்க சொல்லலை, நம்ம வீட்டை பற்றி சொல்கிறோம், அவர் வீடு எங்கேயோ இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு வாஸ்து எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நீங்கள். அதனால் வாஸ்து நம்பணும், குலதெய்வத்தை வணங்கிக் கொள்ள வேண்டும், ஈசானியத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன் ஐயா. வணக்கம்.